சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. கடந்த 3 நாட்களாக தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழை பெஞ்சிட்டு வருது. அதுலேயும் இன்னைக்கும் நாளைக்கும் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இந்நிலையில தான் நம்ம தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோயிலுக்கு எந்த பக்தர்களும் வர வேண்டாம்னு ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எதற்காக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் வருகின்ற அனைத்து பாதைகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால எல்லா ரோடுமே பிளாக் ஆகிருக்கு. 2 நாட்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வர வேண்டாம்னு மாவட்ட கலெக்டர் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த தகவலை இப்போ நாங்கள் ஷேர் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, சபரிமலையில் ஐயப்ப சாமி தரிசனம் பண்ணி முடிச்ச பிறகு அதிக அளவில் பக்தர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் முருகப்பெருமான தரிசனம் பண்ண வருவாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ முக்கியமாக தேவைப்படும். ஏன்னா நிறைய பேர் வந்து திருநெல்வேலி தாண்டி வந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் அப்படி வந்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா புளியங்குளம் பக்கத்தில் வெள்ளம் போது பார்த்துக்கோங்க. அதனால புளியங்குளத்துக்கு முன்னாடி கருங்குளம் வரும். அந்த கருங்குளத்துலேயே லெஃப்ட் கட் பண்ணால் பாலம் தெரியும். அந்த பாலம் வழியாக மேலே ஏறி போய் கொங்கராங்குறிச்சி வழியாக சிறைகொண்ட வழியாக வந்து ஆழ்வார் திருநெல்வேலி ரோட்டை பிடிச்சிடலாம். அங்கேருந்து நாம திருச்செந்தூர் ரோட்டை பிடிச்சி போயிடலாம். இப்போ நீங்கள் ஒரு வேளை தூத்துக்குடியிலேருந்து வரீங்கன்னா எந்த ரூட் வழியாகவும் உங்களால் வர முடியாது. ஏன்னா ஆத்தூர் வழியாகவும் போக முடியாது, ஏரல் வந்து இப்படி குறும்பூர் வழியாகவும் வர முடியாது. ஏன்னா ஆத்தூர் பாலத்துலையும் வெள்ளம் போகுது, ஏரல் பாலத்துலையும் வெள்ளம் போகுது. அதனால தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் வர அனைத்து பாதைகளும் முடங்கி தான் கிடக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் வர முடியாது, வெள்ளம் ஃபுல்லாக போகுது. இந்த வீடியோவை ஐயப்ப சாமி மார்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கூட உள்ள ஐயப்ப சாமி மார்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மலைக்கு போயிட்டு திருச்செந்தூர் வராங்கன்னா விரைவில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கக்கூடாது. திருச்செந்தூரில் வேறு ஹெவியாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால தான் இந்த வீடியோ போட்டோம். இது போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.